tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பனியன் நகரமான திருப்பூரில் ஏராளமான வட மாவட்டம் மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் தங்கி பணியாற்றி வரக்கூடிய சூழலில், வடமாநில தொழிலாளர்கள் சாயலில் வங்கதேசத்தினர் சட்டவிரோதமாக தங்கியிருந்து பனியன் கம்பெனியில் பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக தற்போதைய சூழலில் வங்கதேசத்தில் நிலவி வரும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக அங்கிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு வங்கதேசத்தினர் ஊடுருவி வருவதாக உளவுத்துறை சார்பில் தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் பனியன் நிறுவனங்கள் அதிகம் என்பதால், வங்கதேசத்தில் பனியன் நிறுவனங்களில் பணியாற்றிய தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக இங்கு வந்து வடமாநில தொழிலாளர்கள் போல் தங்கி பணி நிறுவனங்களில் வேலை பார்த்து வருகின்றனர். பெரும்பாலான நிறுவனங்களில் ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்கள் சரிபார்த்து வேலைக்கு சேர்த்துக் கொண்டாலும், போலி ஆதார் கார்டுகள் மூலம் பணியில் சேர்ந்து விடுவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் திருப்பூர் மணியம்மை நகர், ரக்கியாபாளையம் பகுதிகளில் சட்டவிரோதமாக தங்கி பனியன் நிறுவனங்களில் பணியாற்றி வந்த 11 வங்கதேச இளைஞர்களை நல்லூர் போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் திருமுருகன்பூண்டி பகுதியில் உள்ள பனியன் நிறுவனங்களில் பணியாற்றிய 4 பேரை திருமுருகன் பூண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பிடிபட்டவர்களிடம் ஆதார் உள்ளிட்ட இந்திய குடியுரிமை ஆவணங்கள் ஏதேனும் உள்ளதா என்றும், வங்கதேசத்திலிருந்து அவர்களுடன் வேறு யாரேனும் வந்துள்ளார்களா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடப்பாண்டி ஜனவரி மாதத்தில் ஏற்கனவே 83 வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டு இருந்த சூழலில் தற்பொழுது மீண்டும் 15 பேர் என தற்போது வரை 98 பேர் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.